vettaiyan நம்ம super star rajinikanth ஓட பிறந்தாளை முன்னிட்டு அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் டீசரை பார்த்த பல ரசிகர்களுக்கு ஏமாற்றம். அது வந்து வெறும் rajini ஷோவாக தான் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் படத்தின் இயக்குனர் தாசே gnanavel ஐ கூப்பிட்டு rajini படம் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக ஒரு செம்மையான ஒரு சமூக சீர்திருத்த படமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது gnanavel படம்லாம் கிடையாது, இது என்னுடைய படமாகும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவருடைய அந்த டீசர் முழுக்க பிரவேசம் இருந்துச்சு. அவர் ஸ்டைலாக நடக்கிறது, கண்ணாடியை போடுறது, பஞ்சலாக பேசுறது எல்லாமே இது ஒரு அக்மார் rajini படம் தான் அப்படிங்கிறத வந்து பறைசாற்றும் விதமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து தீவிரமான ஜெய்பீம் ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல படத்தை பார்க்கணும்னு நினச்ச ரசிகர்களுக்கும் வந்து பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. rajini ரசிகர்கள் வேணால் இந்த படத்தையும் ஐ மீன் இந்த டீசரை வந்து rajini ரசிகர்கள் வேணால் இந்த டீசரை வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட கதையை கேட்கும்போது, கதாபாத்திரத்தை கேட்கும்போது ஆஹா இது அப்படியே jailer படத்தை ஞாபகப்படுத்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு ஐயம் எல்லாமே இல்லை. ஏன்னா இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போதே jailer rajiniயை திரும்ப பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவருடைய கெட்டப்பும் அப்படி தான். அதற்கு காரணம் என்னென்னா இந்த படத்துலையும் rajini அவர்கள் போலீஸ் ஆஃபீஸர் தான் வராங்க அப்படின்னு தான். ஏன்னா jailer படத்துலையும் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தவர் இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அதே கெட்டப்பில் வராரு. அதை எல்லாத்தையும் மீறி இந்த படத்தில் நம்ம fahadh faasil தான் நம்ம super star rajinikanthுக்கு மகனாக நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்துருக்கு. அவருடைய மனைவியா நம்ம சார்பட்டா பரம்பரை துஷாரா விஜயன் தான் நடிக்கிறாங்க அப்படின்னும், rajiniயோட மனைவியா மஞ்சு வாரியர் நடிக்கிறாருன்னு, எல்லாத்த விட இந்த படத்தோட வில்லன் கேரக்டரில் நம்ம பாகுபலி ராணா தான் நடிக்கிறார் அப்படிங்கிறலாம் தெரிய வந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னடா அது jailer படத்தோட கேஸ்டிங் மாதிரியே இருக்கு. rajiniக்கு மகனா வசந்த் ரவி நடிச்சிருந்தாரு, இதில் rajiniக்கு மகனா fahadh faasil, அதில் வசந்த் ரவிக்கு ஒய்ஃபாக அந்த நம்ம மிருணாங்கிற பொண்ணு நடிச்சிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா துஷாரா விஜயன் வில்லனா அங்கே நம்ம விநாயகம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராணா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதும் டீசரும் பார்த்தீங்கன்னா rajiniயோட அந்த jailer படத்தோட கெட்டப் இருக்கனால jailer பார்ட் டூவாக இருக்குமோ அப்படிங்கிற தகவலை வந்திருக்கு. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் இந்த கேஸ்டிங்கோ இந்த டீசரோ எல்லாமே சும்மா ஒரு ஜிமிக்ஸ் மட்டும்தான். ஆனால் தாசே gnanavelகள் ஒரு விஷயம் தெளிவாக இருக்காராம். நாம் இந்த படத்தில் சொல்ல வந்த கருத்தை ஆணித்தரமாக சொல்கிற அளவுக்கு தான் அழுத்தமான காட்சிகளையும் திரைக்கதையும் வச்சிருக்காராம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஜெய்பீம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அதே தாக்கம் ஏற்படும் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் rajiniயோட ஃப்ளேவரும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ vettaiyan வெச்ச குறி தப்பாது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த தகவல்.